ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். இந்த முருகப்பெருமானின் மந்திரத்தை மட்டும் நம்ம கூறிட்டு வந்தோம்னா நமக்கு இருக்கக்கூடிய நோய் நொடிகள் எல்லாமே தீர்ந்து விடுமாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம முருகப்பெருமானை முறைப்படி தரிசிக்கணுமாங்க. முறைப்படி தரிசித்தோம்னா முருகப்பெருமானின் அருள் நமக்கு கட்டாயமாக கிடைக்குமாம். எப்படி முருகப்பெருமானை முறைப்படி தரிசிக்க வேண்டும், அது என்ன மந்திரம் என்பதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணுவோம். முருகப்பெருமானை முறைப்படி வழிபட்டோம்னா நீண்ட நாட்களாக இருக்கும் நமக்கு இருக்கக்கூடிய நோய் நொடிகள் தீர்ந்துவிடும், எதிரிகள் தொல்லையும் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் எதிரிகள் உருவாகாமலும் அவங்கள வந்து தடுக்கிறதுக்கும் இந்த முருகப்பெருமானோட வழிபாடு வந்து இருக்குமாங்க. துஷ்ட சக்திகளின் பாதிப்பிலிருந்து காக்கப்படுவோம். நம்ம வந்து துஷ்ட சக்திகளோட பாதிப்புலேருந்து காக்கப்படுவோமாங்க. திடீர் ஆபத்து ஏதாச்சும் வந்துச்சுன்னா அதிலிருந்தும் காக்குமா. அது மட்டும் இல்லாமல் நினைத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி பெறும். நீண்ட நாட்கள் நம்முடைய விருப்பங்கள், அதாவது நமக்கு எது வேணுமோ அது வந்து கிடைக்காம இருக்கும் அல்லவா, அது அனைத்துமே கிடைக்குமாங்க. அவ்வளவு சக்தி இந்த முருகப்பெருமானோட இந்த ஒரு மந்திரத்துலேயும் அவர் வழிபடுதலையும் இருக்கான். அது மட்டும் இல்லாமல் நம்ம முருகப்பெருமானை எப்பெல்லாம் வழிபடணும்னு பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமானை தினந்தோறும் நம்ம வந்து வழிபட்டுட்டு வரலாம். இருந்தாலும் முருகப்பெருமானை நம்ம செவ்வாய்க்கிழமை இருக்கல்லவா, வார வாரம் வருகின்ற செவ்வாய்க்கிழமை என்று நம்ம வழிபட்டு வந்தோம் அப்படின்னா மிக பெரிய அளவில் நன்மைகள் நடக்கும். செவ்வாய்க்கிழமையும் சஷ்டி தினங்கள் இருக்கல்லவா, அந்த நாட்களில் நம்ம முருகப்பெருமானை நினைத்து எதை கேட்டாலும் அது வந்து கிடைக்குமா. இந்த ஒரு முருகப்பெருமானின் மந்திரத்தையும் நம்ம இரவில் தூங்குவதற்கு முன்னாடி 18 முறைகளும் இந்த செவ்வாய்க்கிழமைகள், அது மட்டும் இல்லாமல் இந்த சஷ்டி தினங்கள் வரும் அல்லவா, அந்த நாட்கள்லேயும் நம்ம இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு வந்தோம் என்றால் மிகப்பெரிய அளவில் நமக்கு நன்மைகளை வந்து கொடுக்குமாங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானை நம்ம முறைப்படி வழிபடுவவங்களுக்கும் நீண்ட நாட்களாக முருகப்பெருமான் நினைத்துக்கிட்டு இருக்காங்க அல்லவா, அவங்களுக்கு வந்து நோய் நொடியே இல்லாமல் காக்குமாங்க. அவ்வளவு சக்தி இந்த ஒரு முருகப்பெருமானுக்கு இருக்கான். எனவே இந்த முருகப்பெருமானை நீங்களும் முழு மனதுடன் நினைத்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்கள் கூறிட்டு வாங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் இந்த ஒரு மந்திரத்தை கூறுங்க. முருகப்பெருமானையும் நீங்கள் முறைப்படி வழிபட்டு வரணும். இந்த ஒரு மந்திரம் ஓம் சௌம் சரவணபவ சீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக ஸ்ரீமத். இதுதான் அந்த ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம இரவில் தூங்குவதற்கு முன்னாடி 18 முறைகளும், அது மட்டும் இல்லாமல் காலையிலையும் இந்த ஒரு மந்திரத்தை நம்ம வந்து கூறிட்டு வரலாம். நமக்கு எப்பொழுதெல்லாம் நேரம் இருக்கோ தினந்தோறும் இந்த ஒரு மந்திரத்தை வந்து நம்ம கூறிட்டு வரலாம். அப்படி தினந்தோறும் கூறுறோமோ இல்லையோ, செவ்வாய்க்கிழமைகளிலும் சஷ்டி விரதங்கள் அந்த நாட்கள் வருகின்ற நாட்களிலும் நம்ம இந்த மந்திரத்தை கூறிட்டு வந்தோம்னா இதனால் மிக பெரிய அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்கும். முருகப்பெருமான் நமக்கு இருக்கும் ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் ஒட்டுமொத்த கவலைகள் கர்மாக்கள் அனைத்துமே நீக்கி விடுவார். எனவே தவறாமல் இந்த முருகப்பெருமானின் வழிபாட்டை நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களானது ஏற்படும். இது காஞ்சி மகான் மகாபெரிவா அறிவுறுத்தின ஒரு எளிய பரிகார முறை. எனவே நீங்களும் செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள் அனைவரையும் இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை மட்டும் பண்ணிட்டு வர சொல்லுங்கள். இதுக்கு எந்த ஒரு செலவுமே ஆக போகிறது கிடையாது. முருகப்பெருமானுக்கு ஒரே ஒரு விளக்கையும் அவருடைய புகைப்படத்தை பூஜையில் எடுத்து வச்சுட்டு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நம்ம கூறிட்டு வந்தாலே போதுங்க. நமக்கு இருக்கக்கூடிய மொத்த கடன்களும் மொத்த கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.